காஞ்சிபுரம் அடுத்த இளையனார் வேலூர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் திருத்தேர் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் அடுத்த வாலாஜாபாத் அருகே இளையனார் வேலூர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பிரமோற்சவம் கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து உற்சவர் நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். பிரமோற்சவத்தின் 7ஆம் நாளான இன்று முக்கிய நிகழ்வான திருத்தேர் உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் அரோகரா அரோகரா என பக்தி முழக்கமிட்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
திருத்தேர் திருவிழாவில் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வடம் பிடித்து ஒன்றாக இளையவேல் முருகப்பெருமானின் பேரருளை பெற்று பேரானந்தம் அடைய அனைவரும் வந்திருந்து தற்பொழுது முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் என்றென்றும் எல்லா நலனும் பெற ஆலயத்தின் சார்பாகவும் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாகவும் இளையனார் வேலூர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் எல்லோரும் என்றென்றும் நலமோடு வாழ நாங்கள் அனைவரும் இறைவனை வேண்டுகிறோம்.